Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு இந்திரகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு டெல்லியிலிருந்து அண்ணாமலை சென்னைக்கு திரும்பியிருக்கிறார். திரும்பும் போதே அவரை பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கேள்விகளை கேட்கிறாங்க. நீங்க அதிமுக கூட்டணியை எதிர்த்துக்கிட்டு இருந்தீங்க, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா போய் சந்திச்சிருக்கிறார், அமித்ஷாவும் ஏறக்குறைய என்டிஏ கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்கிறார். நீங்க வந்து அதிமுகவோட வந்து சேர்ந்தா நான் ராஜினாமா பண்ணுவேன்னு சொல்லுவீங்களே, இப்ப எப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வருங்காலத்துல நீங்க பாப்பீங்க, நான் சொன்ன சொல் மாறாதவன், நான் வந்து என்னுடைய நிலைப்பாட்டை வந்து அடிக்கடி மாத்துகிறவன் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுவதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற அந்த வாசகத்தையும் பேசுவதை பார்க்க முடியுது. ஏன்னா இவர் தான் தற்கூரி, கிணத்து தவளை என்றெல்லாம் சொன்னவர், இப்ப அப்படியே மரியாதைக்குரியவர் அப்படின்னு சொல்லி பேசுவதை பார்க்க முடியுது. நான் தொண்டனா கூட பணியாற்ற தயார் அப்படின்றத சொல்றார். இப்படியெல்லாம் அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் tamilisai இன்னைக்கு தமிழக பாஜக தலைவர் புதிய தலைவர் வரப்போகிறார், அது வந்து ஆல்ரெடி 6 வருஷம் ஒர்க் பண்ணவங்க கூட மறுபடியும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தனக்குத்தானே தலைவர் பதவி நானும் வரலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறார். அண்ணாமலையுடைய அந்த அவ்வளவுதானா அவருடைய சாப்டர் தமிழ்நாடு பாஜக பொறுத்த வரைக்கும் எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலையை பொறுத்தவரை விரக்தியின் விளிம்பில் இருந்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு ஜப்பானிய சிறுகதை ஒண்ணு சொல்லுவாங்க, முட்டாள் சாபுரோ அப்படின்னு ஒரு கதை இருக்கு. இந்த சாப்ரோவுடைய அப்பா வந்து விவசாயம் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு நாள் சாப்ரோவை கூப்பிட்டு, இனிமேல் நீ தான் எனக்கு விவசாயத்துல உதவி செய்யணும், அதனால தோட்டத்துல இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கெல்லாம் தோண்டி எடுத்து வெயில்ல காய வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவார். அந்த சாப்ரோவும் போய் தோண்டி எடுப்பாரு. சாப்ரோட்ட ஒரு சிக்கல் என்னன்னா, ஒரு விஷயத்த அவர் ஒரே ஒரு ஆங்கிள் மட்டும்தான் புரிஞ்சுக்குவாரு. தோண்டி எடுக்கணும், வெயில்ல காய வைக்கணும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனவரு தோண்டும் போது ஏதோ ஒரு பானை தட்டுப்பட்டிருக்கு. அந்த பானையில சில விஷயங்கள் இருந்திருக்கிறது, அதை காய வச்சிருக்கிறாரு. வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட, என்னப்பா எல்லாத்தையும் பண்ணிட்டேன்னு கேட்கும்போது, பண்ணிட்டேன்ப்பா, உருளைக்கிழங்கு காய வச்சிட்டியா? உருளைக்கிழங்கு காய வச்சிட்டியா? நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் காய வச்சிட்டேன், ஆனா உருளைக்கிழங்கு என்ன சப்பளிஞ்சு போய் கிடக்கு அப்படின்னு. உருளைக்கிழங்கு சப்பளிஞ்சு போய் கிடக்குதா, என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம் அப்படின்னா தங்க காசு, அது ஒரு புதையல் கிடந்திருக்கு, தங்க காசை பூரா காய வச்சிருக்கிறான், ஊரே அள்ளிட்டு போய்கிட்டு இருக்குது. இவங்க போகும்போது தங்க காசு பூரா மிஸ்ஸிங். நீ இனிமேல் என்ன பண்ணு, தோட்டத்துல என்ன கிடைச்சாலும் அதை ஒரு துணியில கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மறுநாள் அவர் தோட்டத்துக்கு போகும் பொழுது ஒரு அழுக்கு பூனை ஒண்ணு கிடைச்சிருக்குது. அந்த அழுக்கு பூனை துர்நாற்றம் வீசுவதோட மலத்தோட சேர்த்து கட்டி வீட்டுக்கு வந்துட்டாரு. ஏன்டா இப்படி கொண்டு வர்ற, ஆத்துல கழுவிட்டு வரணும்னு தெரியாதா? ஓகே, இனி எது கிடைச்சாலும் ஆத்துல கழுவிட்டு வரணும். அடுத்து போயிருக்கிறாரு, ஒரு விலை மதிப்பு இல்லாத ஒரு பெரிய மரத்தினுடைய துண்டு கிடைத்திருக்கிறது. அப்பா என்ன சொல்லியிருக்கிறாரு, எது கிடைச்சாலும் ஆத்துல போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவன் அப்படியே அள்ளி கொண்டு போய் ஆத்துல விட்டுருக்கிறான். அதை வேடிக்கை பார்த்த பெரியவர் ஒருத்தர், என்னப்பா இப்படி ஆத்துல விடுற, இதெல்லாம் விலை மதிக்க முடியாத பொருள், இதெல்லாம் துண்டு துண்டா வெட்டி வீட்டுக்கு கொண்டு போனோம்னா வீட்டுல பயன்படுத்துவாங்கல்ல. ஓ, அப்ப எது கிடைச்சாலும் வீட்டுக்கு துண்டு துண்டா வெட்டி கொண்டு போகணும். வீட்டுக்கு போயிருக்கிறாரு. வெளியே வாசல்ல ஒரு வெள்ளி கிண்ணம் இருந்திருக்கு. ஆஹா, விலை மதிக்க முடியாத பொருளா இருக்கும் போலயே, வெட்டி கொண்டு போகணும் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த பாறாங்கல் எடுத்து துண்டு துண்டா உடைச்சு கொண்டு போயிருக்கிறாரு. அம்மா பார்த்துட்டு, என்னடா என்னத்தையும் உடைச்சு கொண்டு வந்திருக்கிற, இது அப்பா அடகு வைக்கிறதுக்காக வச்சிருந்த வெள்ளி கிண்ணம்டா, இதே ஏன்டா உடைச்சு கொண்டு வந்த அப்படின்னா, வெளியே ஒருத்தர் பார்த்தாரு, அவர்தான் வந்து எல்லாத்தையும் எது கிடைச்சாலும் உடைச்சு கொண்டு போக சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாமலையினுடைய கதை வந்து தமிழ்நாட்டுல இதுதான். அமித்ஷா அங்க ஒண்ணு சொல்லுவாரு, இவர் இங்க வந்து வேற ஒண்ணு செய்வாரு. அதிமுகவை பகைச்சுக்கிறாத, நம்மளுக்கு வாக்கு வங்கிக்கு வேற ஆள் கிடையாது, அவனைதான் நம்ம அரிச்சு வளரணும்ன்றது ஒரே வழி. நம்ம தனியா போய் நம்ம அரசியலை பேசணும்னா வளர முடியாது. ஏற்கனவே பாப்பானை போட்டுதான் நம்ம பேக் ஃபயர் ஆகி உட்காந்து ஒன்னே போட்டு பார்ப்பனியத்தை வளர்க்கலாம்னு பார்த்தோம்னா நீ போய் என்னடா பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு அமித்ஷா ஏறி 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 அனுப்பி இருக்கிறார். அண்ணாமலை என்ன செய்வது என்றே தெரியாமல். இப்ப கடைசியில அந்த முட்டாள் சாப்பிடுறவ என்ன பண்ணுவாங்க, சரி கெட வீட்லயே இரு, உன்னைய வச்சுக்கிட்டு என்ன பண்றது, இனி நீ எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், வீட்லயே இருன்னு. இப்ப அண்ணாமலை வந்து எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், வீட்டுல சும்மா இரு அப்படின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறாரா அப்படின்ற சந்தேகம் எங்க இருந்து வருது அப்படின்னா, tamilisai சவுந்தரராஜன் கொடுக்கிற பேட்டியிலிருந்து வருகிறது. tamilisai அப்ரப்டா திடீர்னு வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு உட்கார்றாங்க. அவங்க கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணும் போதே தெரியும், அவங்க வந்து ரவீந்திரன் துரைசாமி சார் தான் அடிக்கடி சொல்லுவார், modi க்கு செல்லப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு செல்லப்பிள்ளை வந்து என்னென்னலாம் செய்யுமோ, ஒரு டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸா வந்து அவங்க என்னென்னலாம் செய்வாங்களோ அது எல்லாத்தையுமே அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு 2K கிட்டுக்கான மனநிலையில தான் அவங்க வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. ஒரு கவர்னர் பதவி, ரெண்டு மாநிலத்தின் கவர்னர் பதவி, அந்த ரெண்டு மாநிலம் எப்படிப்பட்ட மாநிலம், ஒண்ணு தெலுங்கானா, இன்னொன்னு பாண்டிச்சேரி. மிக தீவிரமா அரசியலை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தக்கூடிய மாநிலங்கள்ல அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தா அதை வந்து ராஜினாமா பண்ணிட்டு நான் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு தலைவராக போறேன்னு சென்னையில வந்து அவங்க போட்டிட்டாங்க. சென்னையில போட்டியிடும் போதே தெரியும் இங்க டெபாசிட் தேராதுன்னு. அதே போல tamilisai நிலை மாறியது. இப்ப அவங்க என்ன பிரஸ் மீட் கொடுக்குறாங்கன்னா, எல்லா மாநிலத்திலையும் தலைவரை மாத்துறாங்க, அதனால இங்கேயும் தலைவரை அறிவிப்பார்கள் அப்படின்ற தகவலை சொன்னது மட்டும் இல்லாம பத்திரிகையாளர் கேட்கிறாரு, ஏற்கனவே இருந்த தலைவர் திரும்ப வர முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப tamilisai வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லல, ஒரு கேப் விட்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அண்ணாமலைக்கு ஒரு கேப் கொடுக்க போறாங்கன்னு சொல்றாங்களா, அல்லது எனக்கு கேப் கொடுத்துட்டாங்க அதனால நான் திரும்ப வர்றேன்னு சொல்றாங்களா? ரெண்டுக்கும் அர்த்தம் ஒண்ணுதான். அண்ணாமலை அடுத்த தலைவராக இருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு செய்தியை tamilisai சவுந்தரராஜன் சொல்றாங்க. ஒரு மாநில கட்சி, வளர விரும்புகின்ற கட்சி எவ்வளவு கட்டுக்கோப்பாக ஒரு மாநிலத்துல பணியாற்றினால் வளர முடியும் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த கட்சியை பாருங்க, அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறார்.
எடப்பாடி வந்து தான் வீட்டுல எதிர்த்தாப்புல உட்கார்ந்து இருக்கும் போதுதான் இவர் ட்வீட் போடுறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும். மறுநாள் பிரஸ் ஒரு பத்திரிகைக்கு வந்து பேட்டியும் கொடுக்கிறார் அமித்ஷா. அந்த பேட்டியில எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி பேச்சுவார்த்தை ஆமா நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்றதையும் அவர் பதிவு செய்கிறார். அப்போ இதற்கு மேல ஒரு கட்சியின் தலைமை நான் இந்த கட்சியோட கூட்டணியில வைக்க போறேன் அப்படின்றத அறிவிக்க முடியுமான்னா வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட் ஒண்ணுதான் பெண்டிங். அந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ள சில பிரச்சனைகள் வந்தால் பிரிவார்கள், இல்லைன்னா சேருவாங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு மாநில தலைமை என்ன செய்யணும்? இப்ப இதை வந்து அதிமுக நீங்க கத்துக்கலாம். அவங்க வந்து டிசைன் டிசைனா டைப் டைப்பா, நான் வந்து பானையை அப்படி சுத்தும் போது நீ இப்படி பூசணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி பூசணும்னு ஒரு நகைச்சுவை வரும் தெரியுமா, கவுண்டமணி செந்தில் காமெடி. அந்த மாதிரி அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் தனிச்சு நின்னாங்க. நிற்கும் போதே என்ன சொன்னோம், அதிமுகவிற்கு எப்படியும் டெபாசிட் தேராது அப்படின்னு. அது மட்டும் இல்ல, பல இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு போனாங்க. உடனே என்ன சொன்னாங்க அடுத்து, நாங்கள் வந்து கடந்த காலத்தில் தவறு செய்திருக்கிறோம், இனிமேல் நாங்கள் தவறு செய்ய மாட்டோம், இனி எந்த காலத்திலும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு நம்பிக்கையை பெறுவதற்காக மதசார்பற்ற கூட்டணி அமைப்போம்னு பேச விட்டுக்கிட்டு இருந்தாங்க. யார? எடப்பாடி பேசினாரு, ஜெயக்குமார் பேசினாரு, செல்லூர் ராஜு பேசினாரு, ஆனா வேலுமணி பேசல. அது ஏன் அப்படின்ற கதை தனி. இப்ப இவங்க எல்லாம் வந்து மதசார்பற்ற கூட்டணி அமைப்போம்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பேசினவங்க இப்ப இன்னைக்கு பாருங்க, இப்ப வந்து ஈயத்தை வந்து இப்படி பூசணும், பானையை அப்படி சுத்தியாச்சு முதல்ல, இப்ப இப்படி சுத்தணும். எப்படி சுத்தினாங்க? தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம், கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்றது. இப்ப இதெல்லாம் அவங்க வந்து அரசியல்ல நீண்ட கால அனுபவத்துல இருந்து கத்துக்கிறாங்க. அண்ணாமலை திடீரென்று ஒரு நாள் வந்து 2020 கட்சியில சேர்றாரு, 21ல தலைவர் ஆகிறாரு, 4 வருஷமா அவர் தலைமை பதவி தொடர்ந்து அவர் தலைவர் பதவியில கண்டினியூ ஆகிட்டு இருக்கிறாரு. அப்படின்ற இடத்துல இருந்து யோசித்து பார்த்தால் அண்ணாமலை எந்த அரசியல் அனுபவமும் இல்லாமல் என்ன பேசுறதுன்னு தெரியாம இன்னைக்கு வந்து உளறிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றதுதான். அவர் பேசுனதை மொத்தமா நீங்க டெக்ஸ்டா மாத்தி பாருங்களேன்.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. அதை அவரே சொல்றாரு. என்னன்னா, இப்ப 2026 தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். ஒரு மாநில தலைவர் என்பவர் தன்னை முதலமைச்சராக ப்ரொஜெக்ட் பண்ணதான் நினைப்பாரு. ஏன்னா அண்ணாமலை இதற்கு முன்னாடி 2024ல போட்டியிட சொல்லும் போதே நான் டெல்லிக்கு போகலாம் விரும்பல, நான் இங்கேதான் இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி தான் ஒரு எம்எல்ஏ ஆகணும் அப்படின்றதா அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆசையாகவே வெளிப்படுத்தினார். இப்ப அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் வாய் அதிகம், என் வாயாலதான் நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்போ அதிமுகவை தேவையில்லாம நான் வாயை விட்டு மாட்டிக்கிட்டேன், இப்ப என்னுடைய மாநில தலைவர் பதவியே போக போகுது அப்படின்ற அந்த விரக்தியை காமிக்கிறாரு. அவர் மாநில தலைவர் பதவி ஆசை இல்லைன்றாரு, ஆனா அந்த ஆசையோட வெளிப்பாடுதான் என்னோட வாயால அப்படி கெட்டுப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரா? எப்படி புரிஞ்சுக்கிறாரு?
இல்ல, மாநில தலைவர் பதவிக்கு ஆசை இல்லை அப்படின்னா அவர் அமைதியா இருக்கணும். ஒரு கட்சியின் முடிவு என்பது தலைமை எடுக்கணும். இப்ப மாநில கட்சியினுடைய தலைவர்கள் மாநில கட்சி இப்ப திமுக அப்படின்னா அதுல முதலமைச்சர் mk stalin திமுக தலைவராக எடுக்கிற முடிவு தான் இறுதியான முடிவு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டவர்கள். முடிவு எடுக்கின்ற வரைக்கும் மாற்று கருத்துக்களை அவர்கள் பேசிக் கொண்டிருக்கலாம், தலைவரிடம் தெரிவிக்கலாம். ஆனால் முடிவு எடுக்கப்பட்ட பிறகு அந்த தலைவர் சொன்ன சொல்படி நடப்பதுதான் ஒரு கட்சிக்கு அழகு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப திமுக அதிமுக மாநில கட்சிகள் அவங்க தலைமை கட்டுப்பட்டு நடக்கிறாங்க. அதே சமயத்துல பாஜகவோ காங்கிரஸோ அப்படி அல்ல. தலைமை எடுக்கிற முடிவுக்கு தான் இங்க அவங்க கட்டுப்பட்டு ஆகணும். காங்கிரஸ் கட்சியை பாருங்க, தலைமை எடுக்கின்ற முடிவுக்கு எவ்வளவு தெளிவான சிந்தனை நீரோட்டத்தோட அவங்க முடிவு எடுக்கிறாங்க. இடையில இடையில பேசுவாங்க, நாங்கள் தனியாக நிற்கிற ஆசை எங்களுக்கு இல்லையான்னு. ஆனா தலைமை சொல்லிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க ட்ராக்கை கிளியர் பண்ணிட்டு நீட்டா அவங்க தலைமையினுடைய லைன்ல போவாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் தலைமைக்கு கட்டுப்பட்டவரா இருக்கிறாரா இல்லையா, அல்லது இவர் மாநிலத்துக்கு தலைமையேற்று வேற ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறாரா அப்படின்னு எதுவுமே தெரியாது. நீங்க அவர் பேசின ஸ்பீச்சை வந்து டெக்ஸ்டா மாத்தி காம்பிரியன் பண்ணி பாருங்களேன், குரோக் ஏஐட்ட கொடுத்தா அதுவே கன்ஃபியூஸ் ஆயிரும், என்ன இவர் மாத்தி மாத்தி உளறிட்டு இருக்கிறாருங்கிற அளவுக்கு தான் இவருடைய பேச்சு இருக்கிறது. ஒண்ணு, அதிமுக கூட்டணின்றதை ஒத்துக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். இப்ப இன்னைக்கு அவர் பேசும்போது அதிமுகவுடன் எதிர்காலத்தில் கூட்டணி கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரா அப்படின்னா அதை சொல்ல மாட்டாரு. மாறாக என்ன முடிவெடுத்தாலும் நான் கட்டுப்படுவேன், ஆனா தலைவரா இருக்க மாட்டேன், தொண்டனா கட்டுப்படுவேன் அப்படின்னா உங்க கட்சிக்கு உள்ளுக்குள்ள எதுவும் பிரச்சனை இருக்கா? நீங்க தானே சொன்னீங்க nation first, party next, self last அப்படின்னு சொல்றீங்க. அப்ப கட்சியினுடைய வளர்ச்சி அப்படின்னா அந்த வளர்ச்சியில வந்து அதிக பங்கு உங்களுக்கு இருக்கிறதா அமித்ஷாவுக்கு இருக்கிறதா அப்படின்னா அமித்ஷாவுக்கு தான் அதிக பங்கு இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளவு விலை கொடுத்து எம்எல்ஏக்களை வாங்குறதுக்கும், செங்கோட்டையன் மாதிரியான குரூப்புகளை உருவாக்குறதுக்கும், ஓபிஎஸ் மாதிரியான குரூப்புகளை உருவாக்குறதுக்கும் எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாரு. செலவு முட்டை போடுற கோழிக்கு தானே வழி என்னன்னு தெரியும். அப்ப உங்களுக்கு இங்க என்ன வேலை அப்படின்ற அந்த கேள்விதான் வந்து நிற்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அண்ணாமலையினுடைய அத்தியாயம் அப்படின்றது அவர் என்னைக்கு லண்டனுக்கு கிளம்புனாரோ அன்னைக்கே வந்து பெரிய அளவுக்கு மூட்டை கட்டப்பட்டு விட்டது அப்படின்றதுதான். இப்ப இதுல ரங்கராஜ் பாண்டே மாதிரியான நபர்கள் எல்லாம் ஓப்பனாவே வந்து அண்ணாமலை பேசக்கூடிய அரசியலுக்கு எதிராக வியூகம் வகுப்பது போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலைக்கு இப்ப இருக்கக்கூடிய ரோல் வந்து ரொம்ப சிம்பிளான ரோல். அடுத்த தலைவராக அவர் அறிவிக்க போறாங்களா இல்லையான்றது அவருக்கே தெரியாது. அதே நேரத்துல அவர் சொல்ற ஒரு கருத்து, நாங்க வந்து எந்த காலத்திலும் என் சொன்ன சொல் மாற மாட்டான் இந்த கோட்டைச்சாமி அப்படின்ற ஒரு டயலாக் ஒண்ண சொல்றாரு. இப்ப தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு குதிக்க போறாரா அப்படின்னா அவரே கடந்த காலத்தில் மாத்தி மாத்தி நிறைய பேசி இருக்கிறார். தலைமை எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பேன், தலைவர் பதவி எனக்கு தேவையில்லை, ரெண்டாவும் பேசி வச்சுட்டாச்சு. இப்ப நாளைக்கு அதிமுகவோட கூட்டணின்னு வந்தா நான் தான் ஏற்கனவே சொன்னனே தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் அப்படின்ட்டு, இதுதான் மக்களுக்கு நலன் என்றால் இந்த வழியில் நான் பயணிப்பேன் அப்படின்னு மாத்தி அவரும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் பூசுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதான் அண்ணாமலை பேச்சில் இருக்கக்கூடிய ஒரே விஷயம்.
ஆனா அதுல ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இவர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவருடைய தலைவர் பொறுப்புல இருந்து இறக்கப்படுகிறார், இன்னொருத்தவர் வந்து தலைவர் ஆகிறான்னு வச்சுக்கோங்களேன். எல் முருகனை போலவோ அல்லது tamilisai போலவோ ஒரு பதவிகளை ஏற்றுக்கொள்ள அவருக்கு மனம் வருமா அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் இவர் வந்து நாளொரு மேனிக்கு ஏதாவது ஒரு அறிக்கையை விட்டு மீடியால தன்னுடைய பெயர் இருக்குன்னு நினைப்பவர். எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணிக்கு தலைவர் அப்படின்னு வந்துட்டா அவர் என்ன சொல்றாரோ அதை தான் வழிமொழிந்து பேச வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படும். அப்போ அறிக்கைகளும் விட முடியாது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை புகழ் பாடணும் அப்படின்ற நிலைமை வரும்போது அவர் bjpல இருப்பாரா இல்ல தனியா எதுவும் கட்சி ஆரம்பிப்பாரா? ஏன்னா அவருக்கு கட்சியை தாண்டி அவருடைய முகத்திற்கென்று ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறார் BJPல அப்படின்றதான் கமெண்ட்ஸ்ல எல்லாம் பார்க்க முடியுது. tamilisaiக்கு எதிராகவே அவங்க எழுதுறதை பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது தனி கட்சி அவர் துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல எல்முருகன் tamilisai போல இன்னொரு பதவியை வாங்கிட்டு போயிருவாரா? இல்ல எடப்பாடி பழனிசாமி கீழே பயணிக்கக்கூடிய நிலைமை வருமா?
இல்ல, பாஜகவை பொறுத்தவரையில இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர்கள் அனுமதிக்கிறார்களா? தன் கட்சியிலிருந்து, அதுவும் தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்துல தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வெளியே போய் தனி கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு அவங்க விடுவாங்களா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகள் பெரும்பாலும் குறைவு. ஏன் அப்படின்னா இவரை தேர்ந்தெடுத்ததே இவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சாதியின் பலத்தை கருதிதான் இவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய செல்வாக்கை குறைப்பதற்கு அதே சமூகத்திலிருந்து பலரை முன்னிறுத்த வேண்டும். அப்ப அந்த வரிசையில தான் எஸ்பி வேலுமணியை ப்ரொஜெக்ட் பண்றது, தங்கமணியை ப்ரொஜெக்ட் பண்றது, செங்கோட்டையனை தனியா தூண்டி விடுறது, அண்ணாமலை தலைவராக்குவது அப்படின்னு பல பேரை உருவாக்குவது. அப்ப எடப்பாடின்ற சிங்கிள் பாக்கெட்டா அந்த சமூகத்தின் வாக்குகள் இல்லாம அதை வந்து மல்டி பாக்கெட்ஸா உடைச்சு விடுறதன் மூலமாக எடப்பாடியின் செல்வாக்கை இறக்குவது அப்படின்றதுதான் பாஜகவினுடைய திட்டம். இப்ப உண்மையில் அந்த திட்டத்துல ஸ்டிக் ஆன் பண்ணி போறாங்க அப்படின்னா இவரை நிச்சயமாக தனி கட்சி ஆரம்பிக்க அவருடைய தேசிய தலைமை அனுமதிக்க போறது கிடையாது. இவர் வேண்டுமானால் தான் தோன்றித்தனமாக ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கலாம். ஆனா இவர் அப்படி செய்வதாக இருந்தாலும் கூட அதற்கு எந்த விதமான ஆதரவும் கிடைக்காது. அவர் எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, இப்ப நீங்க அந்த அன்னியன் படத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெப்சைட் ஒண்ணு ஆரம்பிச்சு அன்னியன் வந்து பல பேரை வந்து காவு வாங்கிட்டு இருப்பாரு. அந்நியனாவது ஏதோ ஒரு இடத்துல காவு வாங்குற மாதிரி காட்டுவாங்க. இவர் வந்து வெப்சைட் வேணா நடத்தலாம், அண்ணாமலை ஃபேன் பேஜ் ஏற்கனவே 10-15 பேஜ் வச்சிருக்காங்க. ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராமு, எக்ஸ் அப்படின்னு பல இடங்கள்ல பேஜ் வச்சிருக்காங்க. இவர் வந்து அண்ணாமலை IT wing அப்படின்னு ஒரு கட்சியை வேணா நடத்திக்கலாம், ஆன்லைன்ல நடத்திக்கலாமே தவிர கிரவுண்ட்ல இவர் என்ன ஆவார் என்றால் ஒண்ணும் இல்லாம போயிடுவாரு. இன்னைக்கு இவருக்கு பின்னால நிற்கக்கூடிய ஆட்கள் எல்லோரும் பாஜக என்கின்ற கட்சியின் பலத்தை பயன்படுத்தி கொண்டு தங்களை வளர்த்துக்கொள்ள ஆசைப்படுறவங்க. பல பேர் கேச வாங்கிட்டு இருக்கிறான். கேச வாங்கினவங்க போனா அமித்ஷா காப்பாத்தி விடுவாரு. ஏன் அமித்ஷாவே கேஸ் வாங்கினவர் தான், சிபிஐ வழக்குல அரெஸ்ட் ஆகி ஜெயில இருந்தவர் தான், அவரே ரிலீஸ் ஆகி இன்னைக்கு ஹோம் மினிஸ்டர் ஆகும் பொழுது நம்ம ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ்ல மாட்டினவன் நம்மளுக்கு ஒரு பதவி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு அவரை சுத்தி இருக்கிறவங்க பூரா அமித்ஷாவை நம்பிதான் கூட இருக்கிறாங்களே தவிர அண்ணாமலையை நம்பி கூட இல்ல. ஏன்னா இவர் வந்து இந்தியன் போலீஸ் சர்வீஸ்ல இருந்து வெளியே வரும் பொழுதே இந்தியன் புழுகுனி சர்வீஸா மாறிடுறாரு. இந்த புழுகுனி சர்வீஸுக்கு பின்னால் அவர்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை, பாஜகவின் பின்னாலதான் நிக்க போறாங்க. அப்ப இவருக்கு இப்போது இருப்பதாக தெரிகின்ற ஆதரவு எல்லாமே இவர் பாஜகவிலிருந்து வெளியேறினாலோ அல்லது தலைவர் பதவியிலிருந்து இறங்கினாலோ இம்மிடியட்டா காலியாயிரும். ஒண்ணும் இல்ல, tamilisai சவுந்தரராஜன் இருக்கும் பொழுது பாருங்க, அவ்வளவு பேரும் tamilisai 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 பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் tamilisai வெளியே போயிட்டா அப்பாடா இனி நம்ம ஒரு கோஷ்டியை ஃபார்ம் பண்ணுவோம்னு புது கோஷ்டி வரும். இப்படி புது புது கோஷ்டிகளை வைத்து புது புது கரகாட்டத்தை காட்டுவார்களே தவிர இவர்களால் வளர்க்க போவது இல்லை. இதுல பெரிய இழப்பு யாருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட் மிஸ் ஆகுது. அதாவது குர்பானி கிடைக்கும் குர்பானி கிடைக்கும்ன்ற வரைக்கும் தான் ஒரு ஆசை இருக்கும். குர்பானி வந்துருச்சுன்னா ச்சே சாப்பிட்டு முடிச்சிட்டோமே, இனி அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியாது. இப்ப இந்த குர்பானிக்காக மக்கள் காத்திருக்கிறார்கள், என்னைக்கு குர்பானி கொடுக்க போறாங்கன்னு தெரியல.
இல்ல, நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா அண்ணாமலை வந்து இருப்பதனாலதான் bjp இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கு. அண்ணாமலை இல்ல அப்படின்னா மறுபடியும் நோட்டா கூட போட்டி கூட கட்சியா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொண்டர்களை எழுதுவதை பார்க்க முடியுது.
இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கிளைமேட் என்ன அப்படின்னா, அதிமுக வந்து களத்துல வந்து தங்களுடைய பலத்தை நிரூபிப்பதற்கு தயாராகவே இல்லாத ஒரு நிலையில இருக்கிறாங்க. காரணம் பல்வேறு வழக்குகள். அப்போ ஒரு கேப்ல வந்து வந்திருக்கிறதே தவிர கட்சியா அமைப்பா அவர்கள் வளர்ந்திருக்கிறார்களா அப்படின்னா அப்படி ஒன்றும் கிடையாது. அப்படியான ஒரு தோற்றத்தை சமூக வலைதளத்தில் உருவாக்கி இருக்கிறார்களே தவிர களத்துல இன்றைக்கும் திமுக அதிமுக தான் வலுவாக இருக்கிறது. அவர் திமுக தன்னுடைய பலத்தை தொடர்ந்து நிரூபிக்கிறது. அதிமுக தன்னுடைய கட்சி கட்டமைப்பை இன்னும் பயன்படுத்தக்கூடிய இடத்திற்கே வரவில்லை. அது அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்காக ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபண்டுல இருந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்ல இருந்து எல்லாத்தையும் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு தான் புரிஞ்சுவிட முடியுது. ஆனா அண்ணாமலை கிடைக்கக்கூடிய இந்த ப்ரொஜெக்ஷன் அப்படின்றது சமூக வலைதளத்தின் மூலமா. இப்ப பாஜகவுல எச் ராஜா விட வலிமையான ஒரு பேச்சாளர் அவங்களுக்கு கிடப்பாங்களா? இப்ப அப்படி ஒருத்தர் இருக்கதானே செய்யறாரு. அப்ப அவங்களுக்கு மாறி மாறி பேசுவதற்கும் சோசியல் மீடியாவை மெயின்டைன் பண்றதுக்கும் இன்னைக்கு அவங்களுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. அண்ணாமலை சோசியல் மீடியால கட்சியை வளர்த்திருக்கிறாரு. 10-15 ஃபேக் ஐடிஸை வச்சு தன்னை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாரே தவிர கட்சியா வளர்ந்திருக்குதா அப்படின்னா கட்சியா அது வளரல. இன்றைக்கும் அது பெரிய தொய்வில் தான் இருக்கிறது. அண்ணாமலைன்ற அந்த ரூட்டை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சேனல் பூரா டிஸ்கனெக்ட் ஆயிரும். அப்ப அந்த சேனல் என்ன ஆகும் அப்படின்னா வெவ்வேறு இடங்களுக்கு போய் சேரும். ஏன் அவங்க எல்லாம் வெவ்வேறு இடங்களுக்கு போவாங்கன்னா, திமுகலயோ அதிமுகலயோ டைரக்டா போஸ்டிங் வாங்க முடியாதவங்க எல்லாம் இங்க போனோம்னா போன உடனே ஒரு துணைத் தலைவர் பதவியை கொடுத்துருவானுங்க. ஒரு 4 வருஷம் போஸ்டரை ஒட்டி ஊருக்குள்ள பேரை பிரபலப்படுத்திக்கிட்டோம்னா அடுத்து அதிமுகல போய் ஒரு கவுன்சிலர் சீட்டு கேட்கலாம், திமுகல போய் ஒரு பொறுப்பு கேட்கலாம், அல்லது தாவேக்கால போய் ஏதோ ஒரு பதவி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசையில வந்தவன் தான் அதிகமா இருப்பான். அவன் பூரா கட்டாயி வெவ்வேறு இடங்களுக்கு போய் மறுபடியும் அவன் எங்கெங்கிருந்து வந்தானோ அங்கங்க போய் செட்டில் ஆக ஆரம்பிச்சிருவான். அண்ணாமலை என்பவர் தனித்து விடப்பட்ட முட்டாள் சாபுராவைத்தான் சுத்தி கொண்டிருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. கட்சி வளர்ந்திருக்கிறதா அப்படின்னா RSS வேலை பார்த்து கொண்டிருக்கிறது சமூக தளத்தில். ஆனால் அது ஓட்டாக மாறி இருக்கிறதா அப்படின்னா இன்னும் அப்படி மாறவில்லை.
அப்போ அண்ணாமலை போல இனி ஒரு தனிநபர் வந்து அதிகமாக வாய் பேசினால் அரசியல் அடையாளமின்றி போவார் அப்படின்றதுக்கு அண்ணாமலை ஒரு சாட்சியா மாறி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும்?
அண்ணாமலையை போல அப்படின்றது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அண்ணாமலை வந்து பேசுகின்ற பேச்சுக்கள், அதாவது இந்த தைரியம் வந்து உண்மையிலேயே பாராட்டணும். பொய் சொல்றோம்னு தெரிஞ்சிருச்சு, எக்ஸல் சீட்டை தான். இப்ப நான் ஒரு ஆதாரம் காட்டுறேன் அப்படின்னா அது பார்லிமெண்ட்ல இருந்து ஒரு ஆதாரத்தை காட்டுறோம்னா அந்த கேள்வி யார் கேட்டது, அந்த பதில் யார் கொடுத்தது, அது என்ன தேதியில வந்ததுன்னா அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கணும். நான் வந்து ஒரு டைரி வச்சிருப்பேன், அந்த டைரியில நான் என்னன்னாலும் எழுதியிருப்பேன், அது ஆதாரம் கிடையாது, அது என்னுடைய குறிப்புகள். இப்ப அண்ணாமலை வந்து தன்னுடைய குறிப்புகளை ஆதாரமாக நம்பி வாழுகிறார். நேற்று மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தில் கூட அப்படி ஒண்ணு உருட்டி விட்டுருக்கிறாரு. 4 நாளைக்கு முன்னாடியே இந்து பேப்பர்காரன் இந்த பொய்யை வந்து பார்லிமெண்ட்டை வச்சு அம்பலப்படுத்தி எழுதிட்டான். இப்ப இந்த அளவுக்கு தான் வந்து அண்ணாமலையினுடைய புழுகுனித்தனம் இருக்கிறது. இந்த புழுகுனித்தனத்துக்கு நிகரான இன்னொரு புழுகுனித்தனத்தை உருவாக்குவது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக பாஜகவுக்கு இருக்கும் நினைக்கிறேன். இப்படி பொய்களையும் இப்படியான ஒரு வதந்திகளையும் மக்கள் வந்து இனிமேல் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.